உலகிலிருந்த தங்கத்தில் பாதியளவு ஒரு மனிதனிடம் மட்டுமே இருந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், 14ஆம் நூற்றாண்டின் மேற்கு ஆப்பிரிக்க அரசராக இருந்த மான்சா மூசா தான் அவர். இவர் செல்வத்தை பற்றிய தற்கால கணக்குகள் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரர், சக்தி வாய்ந்தவர் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமற்றது என்கிறார்கள் நவீன வரலாற்றறிஞர்கள். அன்றைய காலத்தில் மூசாவின் சொத்து மதிப்பே சுமார் 400 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்துள்ளது. இது நமது இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கிட்டால் சுமார் 32 லட்சம் கோடி ரூபாயாகும். உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்களாக கருதப்படும் Bill Gates, Adani, Ambani, Jeff Bezos போன்றவர்களின் சொத்துக்கள் கூட இவர் வைத்திருந்த செல்வத்திற்கு ஈடாகாது. அவரது ஆட்சி வடமேற்கு ஆப்பிரிக்காவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. வரலாற்றின் அழிக்க முடியாத புகழை கொண்டுள்ள செல்வந்தர் மான்சா மூசா. இன்று வரை உலகின் மிகப்பெரிய பணக்காரர் மூசா என இதன் மூலம் நாம் உறுதியாக கூறலாம். மான்சா மூசா 1280ஆம் ஆண்டில் ஒரு அரச வம்சத்தில் பிறந்தார். அவரின் சகோதரர் மான்சா அபுபக்கர் 1312ஆம் வரை ஆட்சி செய்தார். ஒரு சாகச பயணத்திற்காக அபுபக்கர் ஆட்சியை துறந்தார். வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி அபுபக்கர் அட்லாண்டிக் கடலில் ஒரு சாகச பயணத்தை மேற்கொண்டார். 2000 கப்பல்கள், ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், அடிமைகளுடன் அவர் பயணம் மேற்கொண்டார். ஆனால் அவரும் அவரது கப்பல் மற்றும் அடிமைகளும் ஒருபோதும் திரும்பவில்லை. அவர்கள் தென் அமெரிக்காவை அடைந்ததாக கருதப்பட்டாலும் அதற்கு ஆதாரமில்லை. இப்படி அபுபக்கர் விட்டுச் சென்ற ஆட்சியை மான்சா மூசா பெற்றார். அவரது ஆட்சியில் ஆப்பிரிக்காவில் இருந்த மாலி இராச்சியம் வேகமாக வளர்ந்தது. நாட்டிலிருந்த 24 நகரங்களை மூசா இணைத்தார். மூசாவின் ராஜ்யம் அட்லாண்டிக் கடலில் இருந்து 2000 மைல்கள் வரை ஆப்பிரிக்காவில் பரந்து விரிந்திருந்தது. இன்றைய நாடுகளான Niger, Senegal, Mauritania, Mali, Burkina, Gambia, Guinea Bissau, Guinea, Ivory Coast அனைத்தும் அவரது சாம்ராஜ்யத்தில் இடம்பெற்றன. அவரின் நாட்டில் தங்கமும் உப்பும் பெரும் வளங்களாக இருந்தன. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் கருத்துப்படி மூசாவின் காலத்தில் உலகில் இருந்த தங்கத்தில் பாதி அளவு மாலியிடம் இருந்தது. ஆகவே அது மூசாவிற்கு சொந்தம். மத்திய கால வரலாற்றில் இத்தகைய செல்வ வளத்தை அதிகம் வைத்திருந்தவர் மூசாதான். அவரின் ஆட்சியில் முக்கியமான வர்த்தக மையங்கள் தங்கத்தையும் பிற பொருட்களையும் வணிகம் செய்தன. அந்த வணிகத்தின் மூலம் அவர் பெரும் செல்வத்தை பெற்றார். இப்படி தங்கத்தின் தாயகமாக மாலி இருந்தாலும் அந்த நாடு உலகில் அவ்வளவாக அறியப்படவில்லை. மூசா ஒரு பக்தியுள்ள முஸ்லீம் என்பதால் சகாரா பாலைவனம் மற்றும் எகிப்து வழியாக மெக்காவிற்கு புனித யாத்திரை செல்ல முடிவு செய்தார். இந்த யாத்திரைதான் இவரின் செல்வளத்தை உலகிற்கு அறியச் செய்தது.
அரசர் மூசா ஒட்டகங்கள் பிற வண்டிகளுடன் 60,000 பேருடன் புறப்பட்டார். அதிகாரிகள், வீரர்கள், பொழுதுபோக்காளர்கள், வணிகர்கள், ஒட்டக ஓட்டுநர்கள் மற்றும் 12,000 அடிமைகள் உணவுக்காக செம்மறியாடுகள் என ஒரு பெரும் பேரணியை அவர் அழைத்துச் சென்றார். அதை பார்க்கும்போது ஒரு பெரும் நகரமே பாலைவனத்தில் நகர்ந்து சென்றது போல இருந்தது. அணிவகுப்பில் அனைவரும் தங்கத்தையும் பாரசீக பட்டுத் துணிகளையும் அணிந்திருந்தனர். 100 ஒட்டகங்களில் தூய தங்கம் கொண்டு செல்லப்பட்டது. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்த இந்த பயணம் எகிப்தின் கெய்ரோ நகரத்தை அடைந்தது. அங்கு மூசாவின் செல்வ வளம் மற்றவரின் பார்வைக்கு காண கிடைத்தது. மூசா எகிப்திற்கு வந்து போன 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அல் உமாரி என்பவர் கெய்ரோவிற்குச் சென்றார். அப்போது மாலிய அரசர் மூசாவை பற்றி மக்கள் எப்படி உயர்வாக நினைவு கூர்ந்தார் என்பதை தெரிவித்திருக்கிறார். மூசா கெய்ரோவில் 3 மாதம் தங்கினார். தங்கத்தை ஆடம்பரமாகவும் அள்ளியும் கொடுத்தார். அதன் விளைவாக 10 ஆண்டுகளாக அந்த பிராந்தியத்தில் தங்கத்தின் விலை குறைந்ததோடு பொருளாதாரமே சீர்குலைந்தது. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான ஸ்மார்ட் ஆசெக் இணையதளத்தின் மதிப்பீட்டின்படி மூசாவின் யாத்திரையால் மத்திய கிழக்கில் சுமார் $1.5 பில்லியன் அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. மெக்கா சென்று திரும்பும் வழியில் மூசா எகிப்தை மீண்டும் அடைந்தார். சிலர் கூற்றுப்படி அவர் சீர்குலைந்த பொருளாதாரத்தை சீரமைக்க முயற்சி செய்தார். அதன்படி கடன் கொடுப்பவர்களிடம் இருந்து மிரட்டி கடன் பெற்று வட்டி கொடுத்து புழக்கத்திலிருந்த தங்கத்தை அகற்றி பொருளாதாரத்தை மீட்க முயன்றார். சிலரோ அவர் தங்கம் தீரும் அளவுக்கு செலவு செய்திருக்கிறார் என்கிறார்கள். மூசா அளவுக்கு மீறி செல்லும் வழியெல்லாம் மாலியின் தங்கத்தை கொடுத்ததால் ஆப்பிரிக்காவின் கதை சொல்லி பாடகர்கள் அவரை பற்றி பாடுவதோ புகழ்வதோ இல்லை. மாலியின் வளத்தை மூசா வீணடித்ததாக அவர்கள் கருதினார்கள். தனது புனித யாத்திரையின் போது மூசா தங்கத்தை நிறைய வீணடித்தார் என்றாலும் தாராள மனதுடன் அவர் அள்ளியும் கொடுத்திருக்கிறார். இதுதான் உலகின் கவனத்தை ஈர்த்தது. 1375ஆம் ஆண்டில் வரையப்பட்ட கேட்டலான் அட்லஸ் வரலாற்று அறிஞர்களிடையே புகழ்பெற்றது. அக்காலத்திய உலக வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கு இந்த அட்லஸ் வரைபடம் முக்கியமானது. அதில் மூசா ஆட்சி செய்த மாலியின் டிம்புக்டுவின் மேல் ஆப்பிரிக்க அரசர் ஒருவர் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்தவாறு தங்கக்கோலை கையில் பிடித்துள்ளார். இதிலிருந்தே மூசாவின் புகழ் அக்காலத்தில் பரவி இருந்தது தெரிய வருகிறது. தென் அமெரிக்காவில் அக்காலத்தில் வளமான நகரமாக இருந்த டொரடோவா போல டிம்புக்டு நகரம் குறிப்பிடப்படுகிறது. தொலைதூரத்திலிருந்து வந்த மக்கள் இந்நகரத்தின் வளத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். 19ஆம் நூற்றாண்டில் டிம்புக்டு நகரம் தங்கப்புதையலை கொண்டிருப்பதான நம்பிக்கை உலகெங்கும் இருந்து வந்தது. ஐரோப்பிய தங்க வேட்டையாளர்கள் மற்றும் ஆய்வாளர்களின் கலங்கரை விளக்காக இந்நகரம் திகழ்ந்தது. மெக்காவிலிருந்து திரும்பிய மூசா முகமது நபியின் நேரடி வழித்தோன்றல்கள் உட்பட பல இஸ்லாமிய அறிஞர்களுடன் தாயகம் திரும்பினார். அவர்களில் ஆண்டலூசியன் கவிஞரும் கட்டிடக் கலைஞருமான அபு SAHS சஹேலியும் ஒருவர். அவர்தான் புகழ்பெற்ற டிங்ரேபர் மசூதியை வடிவமைத்தார். இது மாலியின் புகழ்பெற்ற கல்வி மையமாகவும் விளங்கியது. இதை கட்டியமைக்க அந்த கவிஞருக்கு அரசர் மூசா 200 கிலோ தங்கத்தை பரிசாக கொடுத்தார். இதன் இன்றைய மதிப்பு $8.2 மில்லியன். இதுபோக அரசர் மூசா இலக்கியம், பள்ளிகள், நூலகங்கள், மசூதிகள் போன்றவற்றை உருவாக்குவதற்கும் நிதியளித்தார்.
தலைநகரமான டிம்புக்டு விரைவிலேயே உலக கல்வியின் மையமாக மாறியது. அங்கிருந்த சங்கூர் பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு உலகெங்கிருந்தும் மக்கள் பயணம் செய்து வந்தனர். 25 ஆண்டுகள் மன்னராக இருந்த மூசா தனது 57 வயதில் 1337இல் இறந்தார். அவருக்கு பிறகு அவரது மகன்களால் பேரரசை ஒருங்கிணைத்து ஆட்சி செய்ய முடியவில்லை. சிறிய ராஜ்யங்கள் பிரிந்து பேரரசு சிதைந்து போனது. இறுதியில் ஐரோப்பியர்கள் மாலியை ஆக்கிரமித்தபோது மூசாவின் பேரரசு முற்றிலும் முடிவுக்கு வந்தது. இறுதி வரை செல்வத்தில் மிதந்த Mansa musa தனது நற்செயல்களால் வரலாற்றில் நிலை பெற்றிருக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.